வாராகி ஏன் பன்றி முகம் தெரியுமா? தன்னை எப்படி தேட வேண்டும் என்று காண்பிக்கவே பன்றி முகம். பன்றி மண்ணை குடைந்து கிழங்கு தேடுவது போல தன்னை குடைந்து தேடு என்று குறிப்பால் உணர்த்தப்படுகிறது. மனதை குடைந்து கொண்டு போ என்பதாகிறது. இது இல்லை இது இல்லை என்று ஒதுக்கிவிட்டு உண்மையை தேடிக்கொண்டு போ என்பதன் உருவகம். தன்னைத்தானே குடைந்து கொள்வது என்பது சாதாரண செயலல்ல. உலகத்தின் எல்லா வேலைகளை விட மிக கடினமானது. அதற்கு அதீத வலிவும் அழகு, சுகம், சொகுசு பற்றிய அலட்சியம் வேண்டும். பன்றி மிக பலசாலியான மிருகம், போராடும் குணமுள்ள மிருகம், விடாப்பிடியான குணமுள்ள மிருகம். ஒரு பூனை போல் தன்னை நக்கிக் கொள்ளவோ, ஒரு குதிரையைப் போல சிலுப்பிக் கொள்ளவோ, ஒரு சிங்கத்தைப் போல கர்ஜித்து கொள்ளவோ ஆவலில்லாத மிருகம். கடவுளை தேடுவதில் பன்றியாய் இருப்பது நல்லது. குடைந்து குடைந்து தனக்குள் போக கற்றுக்கொள்வது சிறந்தது. மற்றொரு விளக்கம், காட்டுப்பன்றியின் குணம் பூமியில் தோண்டி எடுத்து அடியிலிருக்கும் கிழங்கை திங்கக்கூடிய தன்மையை கொண்டது. அதுபோல பிரச்சனையின் அடிவரை சென்று அதை நீங்கக்கூடிய தன்மையை கொண்டவள் வாராகி அம்மனாவாள்.